வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம வேண்டுதல் நிறைவேறதுக்கு எளிமையா நம்ம அஞ்சரை பெட்டியில இருக்கிற விஷயத்தை வச்சே நம்மளோட வேண்டுதலை நிறைவேற்றிக்க முடியுமா அப்படின்ற கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். அந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற பொருளை வச்சு நம்ம வேண்டுதலை எப்படி நிறைவேற்றலாம், அதற்கான வழிமுறைகள் என்ன?
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. எனதர்மை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி அவர்களை வணங்கி இந்த ஒரு பதிவிற்கு போவோம். நமக்கு தொடர்ந்து ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் நினைக்க எண்ணங்களே நமக்கு காரியங்களாக வருது, அல்லது என்றோ நினைத்த ஒரு நிகழ்வு என்னைக்கா ஒரு நாள் நடந்த மாதிரியான ஒரு நிகழ்வும் நமக்கு இருக்கும். இப்போ நம்ம வேண்டுதல்கள் நிறைவேற எளிய முறையில் ஏதாவது ஒரு விஷயத்தை தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டு வந்தால் நமக்கு அந்த காரியங்கள் சக்சஸ் ஆகுமாங்கிற ஒரு எல்லாருக்கும் அந்த ஒரு எண்ணமும் ஒரு ஆசையும் இருக்கும், எதிர்பார்ப்பு, இப்படி ஏதாவது கிடைச்சா பண்ணலாமே அப்படி. அப்போ வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய விரலி மஞ்சள், விரலி மஞ்சள் அப்படிங்கிற அந்த கொம்பு மஞ்சள்னு அதை சொல்கிறாங்க. இந்த விரலி மஞ்சளை வைத்துக்கொண்டு நம்ம எப்படி நம்மளோட வேண்டுதலை நிறைவேற்றுறதுன்னு பார்ப்போம். மனதில் நினைத்த வேண்டுதல்கள், மனதில் நினைத்த காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த விரலி மஞ்சள் பரிகாரம் உங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும். இதுக்கு என்ன வேணும்? விரலி மஞ்சள் வேணும். எவ்வளவு வேணும்? நாற்பத்தெட்டு எண்ணிக்கை, நாற்பத்தி எட்டு எண்ணிக்கையில் விரலி மஞ்சள் வேணும். தாயார் மகாலட்சுமியினுடைய பாதங்களை நம்பிக்கையோடு நம்பிக்கையோடு பற்றி கொண்டால் போதுமானது. வீட்டில் உள்ள பெண்கள் தான் இதை பண்ணணும். இது பெண்களுக்கு உண்டான பரிகாரம். பெண்கள் தான் இந்த விஷயத்தை செய்யணும். இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். எவ்வளவு பெரிய ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய வேண்டுதலாக இருந்தாலுமே உங்களுக்கு அது நிறைவேறும். நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து இதை செய்யணும். இந்த பூஜையை செய்வதால் நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த காரியம் உங்களுக்கு நிறைவேற்றி தரும் சக்தி இதற்கு உண்டு. எதற்கு? இந்த விரலி மஞ்சளுக்கு உண்டு. பெண்கள் தான் இந்த பரிகாரத்தை பண்ணணும். அது இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க. என்ன வேண்டும் இதுக்குன்னா விரலி மஞ்சள் வேண்டும். கொம்பு மஞ்சள் அல்லது விரலி மஞ்சள். நுனி உடையாமல் இருக்கணும், உடஞ்சு போகாத மஞ்சள் கிழங்காக அந்த மஞ்சள் வேறாக இருக்க வேண்டும். கொம்பு மஞ்சள், விரலி மஞ்சள்னு இதை சொல்கிறாங்க இல்லையா? இதை கடையில் நாற்பத்தெட்டு எண்ணிக்கை, ஒன்று ரெண்டு ஜாஸ்தி வாங்கிக்கோங்க. ஏதோ ஒன்று போயிருந்தது வந்ததுன்னா நமக்கு வேணும். அதனால் ஒரு ஐம்பது மஞ்சள் இருக்கிற மாதிரி மஞ்சள் வேர், உடையாதது, நுனி சிதையாதது, நல்லா இருக்கக்கூடிய மஞ்சளை கடையில் வாங்கி வச்சுக்கோங்க.
வாங்கி வச்சுக்கிட்டு இதை வியாழக்கிழமை அன்று ஆரம்பியுங்கள். வியாழக்கிழமையில வர சுக்கிர ஹோரையிலையோ குரு ஹோரையிலையோ இந்த பரிகார பூஜையை செய்ய ஆரம்பிங்க. இந்த மஞ்சள் கிழங்கை வாங்கிட்டு வந்து அந்த மஞ்சள் கிழங்குக்கு குங்கும பொட்டு நாற்பத்தெட்டுக்கும் ஒவ்வொரு பொட்டு, மொத்தம் நாற்பத்தெட்டு பொட்டு. ஒவ்வொரு மஞ்சள் கிழங்குக்கும் ஒவ்வொரு பொட்டு வைங்க. குங்கும பொட்டு வச்சு அதை ஒரு தட்டில், பித்தளை தட்டாக இருந்தால் நல்லதியா, எங்கள் வீட்டில் வெள்ளி தட்டு இருக்குன்னா வச்சுக்கோங்க, இல்லைன்னா பித்தளை தட்டு முக்கியம். எவர் சில்வர் மேக்சிமம் அவாய்ட் பண்ணுங்க. இல்லைங்கிறவங்க எவர் சில்வர் தட்டுலேயும் வச்சுக்கலாம். வச்சு அது மகாலட்சுமி படத்தின் முன்னோ அல்லது உங்ககிட்ட விக்கிரகம் இருக்குன்னா விக்கிரகம், சிலை அல்லது படம், அதோட பாதத்தில் அதை வச்சிருங்க. வச்சுட்டு ஒரு விளக்கேற்றி இதை அதிகாலையில் குளித்து தான் பண்ணணும். காலையில் எந்திரித்து குளித்து நெற்றிக்கு முதல் திலகம் வச்சுக்கிட்டு தலை முடிந்து, தலைவிரி கோலமாக இல்லை, தலை முடிந்து நல்ல உடை உடுத்தி தலை முடிந்து நெத்திக்கு வச்சுக்கிட்டு மகாலட்சுமிக்கு முன்னாடி போய் விளக்கேற்றி குலதெய்வத்தை வேண்டி மகாலட்சுமிக்கு ரெண்டே ரெண்டு ஏலக்காய் மாத்திரம் படையல் நைவேத்தியத்துக்கு எடுத்து வச்சுக்குங்க. சரியா? ரெண்டு ரெண்டு ஏலக்காய் டெய்லி. இதை நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து நம்ம செய்ய போகிறோம். பெண்களுக்கு இடையில ஒரு தடங்கள் வந்தாலும் அதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்க. அஞ்சாவது நாள்லேருந்து மூணு நாள், நாலாவது நாள் குளித்து ஐந்தாவது நாள்லேருந்து மீண்டும் இதை கண்டினியூ பண்ணிக்கோங்க. நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து செய்யணும். மகாலட்சுமி தாயாரின் பாதத்தில் இந்த விரலி மஞ்சளை நீங்கள் வச்சுருக்கீங்க இல்லையா? வியாழக்கிழமை அன்னைக்கு இதை ஆரம்பிக்க போகிறீங்க. முதல் நாள் வியாழக்கிழமையாக இருக்கட்டும். இப்போ வியாழக்கிழமை காலையில் எந்திரிச்சு குளித்து தினமுமே காலையிலே இது சொ செய்யணும். குளித்து இதெல்லாம் பண்ணிவிட்டு அந்த மகாலட்சுமிக்கு பூவு என்ன நீங்கள் வைக்கணுமோ வச்சுட்டு ஒரு ரெண்டு ஏலக்காவை நைவேத்தியத்துக்கு எடுத்து வச்சுக்கோங்க. தூபம், சூடம் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ நிறைய வச்சுக்காதுங்க, ஒரு வரி பிரார்த்தனையாக இருக்கட்டும். எனக்கு இந்த ஒரு காரியம் நடக்கணும்னு ஒரு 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 காரியமாக நிறைவேற்றிட்டு போவோம். எல்லாத்தையும் ஒட்டுக்கா டம்ப் பண்ண வேண்டாம். ஏதோ ஒரு விஷயம், எனக்கு பணம் உடை இருக்குது, எனக்கு நல்ல பண ஐஸ்வர்யம் வந்து சேர வேண்டும் அப்படிங்கிறத வச்சுட்டு ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி நமஹ, எனக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் நீங்க வேண்டும்னு ஒவ்வொரு தடவையும் அந்த விரலி மஞ்சள் எடுத்து வைக்கிறப்ப ஸ்ரீம் மகாலட்சுமி நமஹ, எனக்கு இருக்கக்கூடிய பணம் கஷ்டங்கள் நீங்க வேண்டும்னு ஒவ்வொரு மஞ்சள் கிழங்க எடுத்து குங்கும அர்ச்சனை பண்ணுவோம் பாருங்க. அந்த மாதிரி இந்த விரலி மஞ்சள் கிழங்கால உங்களுடைய கோரிக்கையும் சேர்த்து சொல்லி, நான் இப்போ சொன்ன மாதிரி மகாலட்சுமி நமஹ, எனக்கு பணம் நிறைய வந்து சேர வேண்டும், என் பணமுடைகள் நீங்க வேண்டும், ஒவ்வொரு தடவையும் சொல்லி சொல்லி நாற்பத்தெட்டு விரலை மஞ்சளால் அந்த படத்துக்கோ விக்கிரகத்துக்கோ பாதத்தில் இந்த விரலி மஞ்சளை சமர்ப்பித்து அர்ச்சனை பண்ணுங்க. பண்ணிட்டு இந்த ஏலக்காய் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் வச்சுருக்கீங்களா, அதை நைவேத்தியம் பண்ணி ஒரு தீபாராதனை காமிச்சு முடிச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த மஞ்சள் கிழங்கெல்லாம் திரும்பி எடுத்து அந்த தட்டிலேயே வச்சுக்குங்க. இதே போல் அடுத்த நாள் இப்படி தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த விரலி மஞ்சளால் அர்ச்சனை, தினமும் ரெண்டு ரெண்டு ஏலக்காயை நைவேத்தியம் பண்ணுங்க. தினமும் பண்ணக்கூடிய அந்த ஏலக்காயை என்ன பண்ணுறதுன்னா எடுத்து பாலில் போட்டு நீங்கள் சாப்பிட்டுடுங்க. வீட்டில் இருக்கிறவங்களும் கொடுங்க, இல்லை ஏதாவது சமைச்சிங்கன்னா அதில் சேர்த்துருங்க. ரெண்டு ஏலக்காய் தானே சேர்த்துடலாம். கடைசி நாற்பத்தெட்டாவது நாள் என்ன பண்ணணும்னா இதே போல் அர்ச்சனை செய்து பால் பொங்கல் நல்லா சக்கரை பொங்கல் நல்லா பண்ணி அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு இந்த பூஜையை டெய்லி செய்த மாதிரியே அன்னைக்கும் இந்த பூஜையை முடித்து அந்த மஞ்சள் கிழங்கெல்லாம் எடுத்து மஞ்சள் கலர் நூல் இருக்கு இல்லையா, மஞ்சள் கலர் நூலில் அந்த விரலி மஞ்சளை ஒவ்வொன்றையும் மாலை மாதிரி கோத்து கட்டுங்க. கட்டிட்டு உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போய் இந்த மாலையை அங்கே இருக்கிற தாயாருக்கு போடுங்க. பெருமாளுக்கு இல்லை, தாயாருக்கு. தாயார் சந்நிதி இருக்கும் இல்லையா, அந்த தாயாருக்கு இந்த மஞ்சள் கிழங்கு மாலையை அணிவித்து உங்கள் பேர் நட்சத்திரமெல்லாம் சொல்லி ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு வீடு திரும்பி வாங்க. கண்டிப்பாக உடனடியாக ஒரு ஒரு ரெண்டு நாளில் இரண்டொரு நாள்களில் உங்களுடைய இந்த நாற்பத்தெட்டு நாள் பண்ணினதுக்கு உண்டான பலன், எதை கேட்டு பண்ணினீங்களோ அதற்குண்டான பலனை கண்டிப்பாக இந்த மஞ்சள் பரிகாரம் உங்களுக்கு தரும். ஒரு சில நாட்கள்லேயே உங்களுடைய வேண்டுதல் நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ளேயும் நடந்துடலாம். அதாவது தாயாருக்கு போய் சாற்றி வந்தவுடன் உங்களுக்கு இந்த ஒரு விஷயம் நிறைவேறும். இப்படி நமக்கு ஒவ்வொரு விஷயமாக இப்படி பண்ணி நம்ம பையனுக்கு படிப்பு நல்லா வரணும், கல்யாணமாகணும், பண முடை நீங்கணும், என்ன நமக்கு பிரார்த்தனைகள் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு லைனாக ஒவ்வொரு வரியாக எல்லாத்தையும் கொண்டு போய் அம்பாளுக்கும் டம்ப் பண்ண வேண்டாம். அதனால் இந்த பிரார்த்தனைகளை செய்து இந்த மஞ்சள் வேர் அர்ச்சனை பரிகாரத்தை செய்யுங்கள். உங்களுக்கு ஐஸ்வர்யங்கள் வந்து சேரும். நன்றி.
அருமையான தகவல், நன்றி.